நீங்க ஒரு இடத்துக்கு போனா உங்களை யாரும் மதிக்கிறதே இல்லையா? மத்தவங்க முன்னாடி உங்களை கிண்டல் பண்ணி அசிங்கப்படுத்துறாங்களா? இவன் என்ன பண்ணிட போறான்னு உங்களை இளக்காரமா பார்க்கறாங்களா? கவலைப்படாதீங்க. சாணக்கியர் ஒரு தாரக மந்திரம் சொல்றாரு. உலகத்துல இருக்கிற மிகச்சிறந்த பழிவாங்கல் உங்களை மதிக்காதவங்க முன்னாடி நீங்க அடையிற அசுர வளர்ச்சி தான். இன்னைக்கு வீடியோவுல உங்களை மதிக்காதவங்களை நீங்க தேடி வர்ற வைக்கிற 6 அதிரடி ரகசியங்களை பார்க்க போறோம். குறிப்பா 4வது விதியை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களை பகைச்சுக்கிட்டவங்க உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பாங்க. சாணக்கிய நீதியின் முதல் மற்றும் மிக முக்கியமான ரகசியம் என்ன தெரியுமா? உங்கள் பலவீனத்தை ஒருபோதும் எவரிடமும் வெளிப்படுத்தாதீர்கள். ஒரு காட்டில் வாழும் பாம்பிற்கு விஷமே இல்லை என்றாலும் அது மற்ற விலங்குகளுக்கு முன்னால் விஷம் இருப்பது போலவே சீர வேண்டும். அப்போதுதான் அந்த பாம்பை யாரும் தாக்க மாட்டார்கள். அதுபோலத்தான் உங்கள் வாழ்க்கையும். உங்களுக்குள் 1000 பயம் இருக்கலாம், உங்களுக்கு பலவீனங்கள் இருக்கலாம். ஆனால் அதை உங்கள் எதிரிகளிடமோ அல்லது உங்களை சுற்றியுள்ளவர்களிடமோ காட்டிவிட்டால் அவர்கள் அந்த ஓட்டையை வைத்துத்தான் உங்களை வீழ்த்துவார்கள். இன்றைய உலகத்தில் உங்கள் ரகசியங்களை யாரிடம் சொல்கிறீர்களோ அவர்களிடமே உங்கள் விடுதலையை அடமானம் வைக்கிறீர்கள் என்று அர்த்தம். எனக்கு இது தெரியாது, எனக்கு இது வராது, நான் இதை பார்த்து பயப்படுகிறேன் என்று நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் நாளை உங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் ஒரு கூர்மையான ஆயுதம். உங்கள் நண்பனாகவே இருந்தாலும் ஒரு கட்டத்தில் உறவில் விரிசல் ஏற்படும் போது உங்கள் பலவீனத்தை வைத்து உங்களை அசிங்கப்படுத்த அவர்கள் தயங்க மாட்டார்கள். அருணின் கதையை நினைத்துப் பாருங்கள். அவன் தன் தொழில் ரகசியங்களையும் பயத்தையும் தன் உறவினரிடம் சொன்னதுதான் அவன் வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. எனவே ஒரு மர்மமான மனிதராகவே இருங்கள். உங்கள் பலம் மட்டுமே ஊருக்கு தெரியட்டும். உங்கள் பலவீனம் உங்கள் கல்லறையின் ரகசியமாக உங்களுடனேயே இருக்கட்டும். எவன் ஒருவன் தன் பலவீனத்தை மறைத்து தன் நம்பிக்கையை மட்டும் உலகிற்கு காட்டுகிறானோ அவனை வீழ்த்தும் தந்திரம் இந்த பிரபஞ்சத்தில் எவரிடமும் இல்லை. உங்கள் பலவீனத்தை மறைக்க நீங்கள் தயாரா? பதில் சொல்லுங்கள். சாணக்கியர் சொல்லும் இரண்டாவது விதி பலருக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். அதுதான் அமித நேர்மை ஆபத்தானது. ஒரு காட்டிற்குள் சென்று பார்த்தால் அங்கிருக்கும் மரங்களில் நேராக வளர்ந்திருக்கும் மரங்கள் தான் முதலில் வெட்டப்பட்டிருக்கும். வளைந்து நெளிந்திருக்கும் மரங்கள் எவராலும் தொடப்படாமல் அப்படியே இருக்கும். நம்முடைய வாழ்க்கையும் அந்த காட்டை போன்றதுதான். அளவுக்கு அதிகமாக நேர்மையாக இருப்பவர்களைத்தான் இந்த உலகம் முதலில் பலிகடா ஆக்கும். நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கல, எல்லார்கிட்டையும் உண்மையா இருக்கேன் என்று நீங்கள் சொன்னால் அது உங்கள் பெருமை அல்ல, அது உங்கள் அறியாமை என்று சாணக்கியர் எச்சரிக்கிறார். நேர்மை என்பது ஒரு உயரிய பண்புதான். ஆனால் அது தகுதியற்றவர்களிடம் காட்டப்படும் போது அது உங்களுக்கு நீங்களே வைத்துக் கொள்ளும் சூனியம். உங்கள் எதிரியிடம் போய்க்கொண்டு உங்கள் திட்டங்களை உண்மையாகச் சொல்வது நேர்மை அல்ல, அது முட்டாள்தனம். நரி போன்ற குணம் கொண்டவர்கள் சூழ்ந்த இந்த உலகில் நீங்கள் ஒரு பசுவை போல நேர்மையாக இருந்தால் அவர்கள் உங்களை அடித்துச் சாப்பிட்டு விடுவார்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப உங்கள் போக்கை மாற்றிக்கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். சில இடங்கள்ல அமைதியாக இருக்கணும், சில இடங்கள்ல தந்திரமாக பேசணும். உண்மையை சொன்னால் ஒரு காரியம் கெட்டுவிடும் அல்லது உங்களுக்கு பாதிப்பு வரும் என்றால் அந்த இடத்தில உண்மையை மறைப்பது தவறே இல்லை என்கிறது சாணக்கிய நீதி.
நேர்மையாக இருங்கள். ஆனால் அந்த நேர்மை உங்கள் வளர்ச்சிக்கு தடையாகவோ அல்லது எதிரிக்கு சாதகமாகவோ மாறிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருங்கள். உலகம் உங்களை மதிக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு நேர்மையான மனிதராக மட்டும் இருந்தால் போதாது. ஒரு தந்திரமான வீரனாகவும் இருக்க வேண்டும். இந்த கசப்பான உண்மையை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? சாணக்கியர் எச்சரிக்கும் மூன்றாவது விதி உங்கள் இதயத்தை கனக்கச் செய்யும். அதுதான் பணத்தை நேசிக்கும் பாசக்காரர்கள். இந்த உலகத்துல ரொம்ப அழகான விஷயம் பாசம். ஆனா அதே பாசம் உங்க பணத்து மேல மட்டும் இருந்தா அது உலகத்திலேயே ரொம்ப கொடூரமான விஷயம். நீங்க கோடீஸ்வரனா இருக்கும்போது உங்க காலை சுத்தி வர்ற சொந்தங்கள் நீங்க ஒருவேளை கஞ்சிக்கு கஷ்டப்படும் போது உங்க முகத்தை கூட பார்க்க மாட்டாங்க. சாணக்கியர் சொல்றாரு, செல்வம் இருக்கும்போது உன்னை புகழ்ந்து தள்ளி செல்வம் குறையும் போது உன்னை குறை கூற ஆரம்பிக்கிறவனிடம் எச்சரிக்கையாக இரு. பல நேரங்கள்ல நாம ரத்த சொந்தம் தானேன்னு நம்பி நம்மளோட கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தையும் சொத்து விவரங்களையும் அவங்க கிட்ட ஒப்படைக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? துரோகம் என்பது வெளியிலிருந்து வராது. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானவங்கள்ட்ட இருந்து தான் வரும். ஒரு உறவினரின் உண்மையான தரம் உங்களுக்கு ஒரு துன்பம் வரும்போது மட்டுமே தெரியும். பணம் இருக்கும்போது மச்சான் மாமான்னு வர்ற கூட்டத்தை நம்பி உங்க வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. அவங்க உங்க கூட இருக்க மாட்டாங்க, உங்க பணத்து கூட தான் இருப்பாங்க. வெளிச்சம் இருக்கும்போது மட்டும் கூடவே வர்ற நிழல் மாதிரி இவங்க இருட்டு வந்ததும் காணாம போயிடுவாங்க. அதனால உங்க பணப்பையை விட உங்க குணத்தை நேசிக்கிற ஒருத்தரை கண்டுபிடிங்க. அப்படி யாரும் இல்லையா? தனிமையே மேலானது. பணத்துக்காக நடிக்கிற உறவுகளை விட உங்களை நீங்களே நம்புறதுதான் புத்திசாலித்தனம். உங்க வாழ்க்கையிலையும் இப்படி பணத்துக்காக பாசம் காட்டுற உறவினர்கள் இருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. சாணக்கியர் சொல்லும் நான்காவது விதி உங்களை ஒரு வெற்றியாளராக மாற்றும் மிகச்சிறந்த உத்தி. மற்றவர்களின் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை ரொம்ப சின்னது நண்பா. எல்லா தவறுகளையும் நீங்களே செய்து அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு ஒரு ஆயுள் பத்தாது. ஒரு புத்திசாலி என்பவன் தான் விழும் குழிக்கு முன்னால் வேறொருவன் விழுந்த குழியை பார்த்து எச்சரிக்கையாகிறவன் தான். சுற்றியுள்ள மனிதர்கள் எதனால் தோற்றார்கள், அவர்கள் செய்த அந்த ஒரு சிறு தவறு என்ன என்பதை நீங்கள் கூர்ந்து கவனித்தால் உங்கள் வாழ்க்கை பயணத்தில் பல ஆண்டுகளை நீங்கள் மிச்சப்படுத்தலாம். சாணக்கியர் ஒரு ரகசியத்தை சொல்கிறார். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது. உங்கள் துறையில் தோல்வி அடைந்தவர்களை கவனியுங்கள். அவர்கள் எங்கே கோட்டை விட்டார்கள்? எதனால் அவர்கள் சாம்ராஜ்யம் சரிந்தது? அவர்கள் செய்த அதே தவற்றை நீங்கள் செய்யாமல் இருந்தால் மட்டுமே உங்களால் அடுத்த கட்டத்திற்கு நகர முடியும். பலர் தங்கள் ஈகோவினால் எனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைத்து கொண்டு மற்றவர்களின் அனுபவத்தை அலட்சியப்படுத்துவார்கள். ஆனால் சாணக்கிய நீதியை பின்பற்றுபவன் பிறர்பட்ட காயங்களை மருந்தாக பயன்படுத்துவான். ஒருவன் நெருப்பை தொட்டுத்தான் சுடும் என்று தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. சுட்டவனை பார்த்தாலே அந்த பாடம் உங்களுக்கு கிடைத்துவிட வேண்டும். தோல்வி என்பது ஒரு பாடம் என்றால் அது உங்கள் தோல்வியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. மற்றவர்களின் வீழ்ச்சியை பாடமாக ஏற்றுக்கொள்பவனை வீழ்த்தும் தந்திரம் இந்த உலகில் எவரிடமும் இல்லை. நீங்கள் மற்றவர்களின் தோல்வியிலிருந்து பாடம் கற்க தயாரா? இல்லை நீங்களே விழுந்துதான் கற்றுக்கொள்வீர்களா? சாணக்கியர் சொல்லும் ஐந்தாவது விதி உங்கள் கண்களை திறக்கும் ஒரு கசப்பான உண்மை. உண்மையான உறவை ஆபத்து காலத்தில் அடையாளம் காணுங்கள்.
ஒரு இருட்டான அறையில்தான் வெளிச்சத்தோட அருமை தெரியும். அதுபோல உங்கள் வாழ்க்கையின் இருண்ட காலமான கஷ்ட காலத்தில்தான் யார் உங்கள் உண்மையான உறவு என்பது தெரிய வரும். இரத்த பந்தம் என்று சொல்லிக்கொண்டு உங்களை நடுத்தெருவில் விட்டவர்களுக்கிடையில எந்த சம்பந்தமுமே இல்லாமல் ஒருத்தர் வந்து உங்கள் கையை பிடிக்கிறார் பாருங்கள். அவர்தான் கடவுள் அனுப்பிய தேவன். சாணக்கியர் ஒரு மிக முக்கியமான நீதியை சொல்கிறார். உன்னுடைய இன்பத்தில் பங்கெடுப்பவர்கள் உறவினர்கள் அல்ல. உன் கஷ்டத்திலும் பயத்திலும் வறுமையிலும் உன் இறுதிச் சடங்கிலும் யார் உன் கூடவே நிற்கிறாரோ அவரே உண்மையான உறவினர். நாம் பல நேரங்களில் அந்தஸ்து, பணம், கௌரவம் பார்த்து உறவுகளுக்கு பின்னால் ஓடுகிறோம். ஆனால் ஆபத்து வரும்போது அந்த பட்டு வேட்டிகளும் பகட்டான கார்களும் உங்களை காப்பாற்ற வராது. அருணின் கதையில் பார்த்தது போல கோடிக்கணக்கில் சொத்து வைத்திருந்த இரத்த சொந்தங்கள் ஒருவேளை சோற்றுக்கு வழி செய்யாத போது ஒரு சாதாரண டிரைவர் தன் வாழ்நாள் சேமிப்பை கொடுத்தார் அல்லவா? அதுதான் நிஜமான பந்தம். பணத்தையும் அதிகாரத்தையும் பார்த்து வரும் உறவுகளை நம்பி உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். உங்களுக்கு தோள் கொடுக்கிற அந்த ஒரு முத்துவை மட்டும் எப்போதும் கைவிட்டு விடாதீர்கள். உங்களை சுற்றி 100 போலியான முகங்கள் இருப்பதை விட உண்மையான ஒரு இதயம் இருப்பது கோடி மடங்கு மேலானது. உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு நபர் இருக்கிறாரா? இப்போதே அவரை நினைத்துப் பாருங்கள். சாணக்கிய நீதியின் இறுதிப் பாடம். இது உங்கள் வாழ்க்கையை ஒரு போர்க்களமாக மாற்றும் அதிகாரம். உங்களை மதிக்காதவர்களுக்கு உங்கள் வெற்றியால் பதில் சொல்லுங்கள். உங்களை அசிங்கப்படுத்தியவர்கள் முன்னால் கத்தி சண்டை போடுவதோ அல்லது அழுது புலம்புவதோ பலவீனமானவர்களின் அடையாளம். சாணக்கியர் ஒரு தாரக மந்திரம் சொல்கிறார். பகைவனை வீழ்த்த மிகச்சிறந்த ஆயுதம் அவன் எதிர்பார்க்காத ஒரு பிரம்மாண்ட வெற்றியை அவனுக்கு முன்னால் நிகழ்த்தி காட்டுவதுதான். உங்களை பிச்சைக்காரன் என்றும் உன்னால் எதற்கும் லாயகில்லை என்றும் சொன்ன அதே வாய் உங்கள் வெற்றியை பார்த்து நீதான் தலைவன் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் உயர்ந்து காட்ட வேண்டும். அவமானம் என்பது ஒரு நெருப்பு போன்றது. அதை வைத்து உங்கள் வாழ்க்கையை நீங்களே சுட்டுக் கொள்ளப் போகிறீர்களா, அல்லது அதை எரிபொருளாக மாற்றி உங்கள் இலக்கை நோக்கி பாயப் போகிறீர்களா என்பது உங்கள் கையில்தான் இருக்கிறது. உங்களை வீழ்த்த நினைத்தவர்கள் உங்கள் வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படக்கூடாது. மாறாக அவர்கள் பயப்பட வேண்டும். நீங்கள் அடையும் ஒவ்வொரு வெற்றியும் உங்களை மதிக்காதவர்களின் கன்னத்தில் விழும் பலத்த அடி. பழிவாங்குவது என்பது ஒருவனை காயப்படுத்துவது அல்ல. அவன் உங்களை எங்கே காயப்படுத்தினானோ அதே இடத்தில் அவன் தலை குனியும்படி வாழ்ந்து காட்டுவதுதான். தோல்வி உங்களை துரத்தும் போது ஓடாதீர்கள். நின்று நிமிர்ந்து சாணக்கிய தந்திரத்தோடு போராடுங்கள். அன்று உங்களை ஒதுக்கி வைத்த அதே உறவுகள் இன்று உங்கள் வாசலில் வந்து நிற்கும்போது யார் நீங்கள் என்று கேட்கும் அதிகாரத்தை உங்கள் உழைப்பால் பெறுங்கள். இந்த 6 விதிகளை உங்கள் இரத்தத்தில் ஏற்றிக்கொள்ளுங்கள். இனி இந்த உலகத்தில் உங்களை வீழ்த்த ஒருவன் பிறக்கவே மாட்டான். ஜெயிக்க தயாரா? சாணக்கியரின் இந்த பயணம் தொடரும். விழிப்புணர்வோடு இருங்கள். நண்பா, இந்த 6 விதிகள் வெறும் வார்த்தைகள் இல்லை. இது சாணக்கியர் நமக்கு கொடுத்திருக்கும் ஆயுதம். இப்ப முடிவு உங்க கையில தான் இருக்கு. உங்களை மட்டம் தட்டுனவங்க முன்னாடி அழுதுகிட்டே இருக்க போறீங்களா? இல்ல இந்த விதிகளை பயன்படுத்தி ஒரு ராஜாவா எழுந்து நிக்க போறீங்களா? இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த 6 விதிகள்ல எந்த விதி உங்க மனசுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தது? அதை மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்க.
உங்க வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி துரோகம் செஞ்ச உறவினர்கள் இருந்தா அவங்களுக்கு நீங்க கொடுக்க போற பதில் உங்க வெற்றியா தான் இருக்கணும். அந்த வெற்றியை நோக்கி நகர நீங்க தயாரா இருந்தா இப்போவே வெற்றி, சக்சஸ் அப்படின்ற வார்த்தையை டைப் பண்ணுங்க. எத்தனை பேர் சபதம் எடுக்கிறீங்கன்னு நான் பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களை மாதிரியே துரோகத்தால உடைஞ்சு போயிருக்க ஒரு நண்பனுக்கு மருந்தா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா உடனே அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் பல விறுவிறுப்பான மற்றும் ரகசியமான சாணக்கிய தந்திரங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களை வீழ்த்த யாராலையும் முடியாது, நீங்க நீங்களாவே தோத்து போற வரைக்கும். அடுத்த ஒரு அதிரடியான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் விழிப்புணர்வோடு இருங்க.